Please subscribe Sadhguru Sai Creations.
நிறைய மூலிகைகளை சுத்தி செய்கிறதுக்கும் சரி, சில வகையான பெருமருந்துகள் செய்யும் பொழுது சாறு விட்டு ஹீமோகுளோபின் லெவல் குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னாலோ, சிறுநீரக பாதிப்பிருந்து ஹீமோகுளோபின் லெவல் குறையுது அப்படின்னாலோ, சீக்கிரமாக நமக்கு வந்து அந்த நோயில் இருந்து அந்த குறிகுணங்கள் சிம்டம்ஸ் வந்து நமக்கு குறைஞ்சிக்கிட்டே வந்து குணம் பெறவும் இந்த மருந்துகள் நமக்கு பயன்படுது. ஒரு 2 கிளாஸ் தண்ணியில் ஒரு 10லேருந்து 15 ட்ராப்ஸ் தான் நம்ம வந்து விடணுமே தவிர ஒரு பாதி அளவுக்கு அந்த பழத்தை எல்லாமே அந்த சாறு பிழிஞ்சு அப்படி எடுக்கவே கூடாது. Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் dr nithya, siddha physician. ராஜகனி அப்படின்னு சொல்லக்கூடியது தான் எலுமிச்சை. இந்த எலுமிச்சை பழத்தோட நன்மைகள் என்ன, யாரெல்லாம் இதை பயன்படுத்தக்கூடாது, எதனாலனா அதிகமாக எலுமிச்சை பழம் வந்து யூஸ் பண்ணும்போது சில தீமைகளும் நமக்கு ஏற்படுது. அந்த ஒவ்வொன்றுமே பார்த்தோம்னா ஒரு அளவுன்றது இருக்குது. யாரெல்லாம் எந்த அளவுக்கு நம்ம ஒரு மூலிகையோ ஒரு பொருளையோ நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு இருக்குது. இப்போ எலுமிச்சையை பொறுத்த வரைக்கும் சித்த மருத்துவத்தில் முக்கியமான ஒரு மூலிகை. நிறைய மூலிகைகளை சுத்தி செய்கிறதுக்கும் சரி, சில வகையான பெருமருந்துகள் செய்யும் பொழுது சாறு விட்டு அப்படின்னு சொன்னாலே அது எலுமிச்சை பழம் சாறு தான். அந்த அளவுக்கு சித்தர்கள் வந்து ஒரு சித்தர்களுக்கு ரொம்ப பிடிச்ச அப்படின்னு சொல்லலாம். ஸோ எலுமிச்சை அப்படின்னு சொல்லும்போது இதோட சாறாக இருக்கட்டும், இதனுடைய இலைகள், எலுமிச்சை பழத்தோட விதைகள், இது எல்லாமே சித்த மருத்துவத்தில் மருந்தாக பயன்படுத்துகிறோம். அப்படி இருக்கும்பொழுது இது உடலுக்கு பல வகையான நன்மைகளை நமக்கு கொடுக்குது. ஸோ இந்த எலுமிச்சை பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் நன்மைகள் என்னென்ன நடக்குது, எப்படியெல்லாம் இந்த எலுமிச்சையை நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்றதும் நம்ம பார்க்கலாம். முக்கியமாக வந்து பார்த்தோம்னா இந்த எலுமிச்சை சாறு தினம்தோறும் நம்ம பருகலாமா? நிச்சயம் பருகலாம். அது எப்படின்றதும் நான் சொல்கிறேன். ஒரு சிலர் நம்ம என்ன பண்ணுறோன்னா எலுமிச்சை சாறு நல்லா எடுத்துட்டு தண்ணி வந்து கொஞ்சமாக விட்டுப்பாங்க, ரொம்ப புளிப்பாக இருக்கிற மாதிரி. ஆனால் இதில் வந்து நிறைய சுகர் ஆட் பண்ணி குடிக்கும்பொழுதோ இல்லை கொஞ்சம் சால்ட் போட்டுப்பாங்க, நிறைய சுகர், அந்த மாதிரி பண்ணக்கூடாது. பேசிக்காக இந்த எலுமிச்சை சாறு நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா ஒரு 2 கிளாஸ் தண்ணியில் ஒரு 10லேருந்து 15 ட்ராப்ஸ் தான் நம்ம வந்து விடணுமே தவிர ஒரு பாதி அளவுக்கு அந்த பழத்தை எல்லாமே அந்த சாறு பிழிஞ்சு அப்படி எடுக்கவே கூடாது.
அது நமக்கு அதிகமான அசிடிட்டியை கொடுக்கும். எலுமிச்சை பழத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய சத்துக்கள், முக்கியமாக விட்டமின் சி நிறைஞ்சிருக்கக்கூடியது, சிட்ரிக் ஆசிட் நிறைஞ்சிருக்கக்கூடியது. நம்ம உடலில் இந்த சிட்ரிக் ஆசிட் சொல்கிற விஷயம் நிறைய நன்மைகளை வந்து கொடுக்குது. முக்கியமாக இந்த கொலஸ்ட்ரால், உடலில் வந்து எனக்கு கொலஸ்ட்ரால் தாங்கவே முடியலைங்க, அதிக அளவுக்கு எனக்கு வந்து கொலஸ்ட்ரால் இருந்துக்கிட்டே இருக்குங்க, கொலஸ்ட்ரால் லெவல் குறையில. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இந்த ஆர்ட்ரிஸில் எல்லாமே கொழுப்பு படிஞ்சு இருக்குது, உடல் பருமன் அதிகமாக இருக்குது அப்படின்னா இது எல்லாமே குறைக்கிறதுக்கு விசரல் ஃபேட் அப்படின்னு சொல்லுவோம், ஃபேட்டி லிவர் பிரச்சனை. ஸோ இது எல்லாமே சரி செய்கிறதுக்கு நமக்கு சிட்ரிக் ஆசிட் ரொம்ப முக்கியம். அதுவும் எலுமிச்சை பழம் நம்ம பயன்படுத்தும் பொழுது ரொம்ப எளிமையாக நம்ம உடல் எடையை வந்து குறைக்க முடியும். ஸோ அப்போ அந்த உடல் எடையை குறைக்கிறதுக்கான வழிமுறைகள் அப்படின்னு பார்த்தோம்னா அதில் ரொம்ப ஈஸியான ஒரு வழிமுறை அப்படின்னா இதுதான், எலுமிச்சை பழத்தை நம்ம பயன்படுத்துறது தான். ஸோ வெது வெதுப்பான தண்ணீரில் ஒரு 2 கிளாஸ், ஒரு 200 ml வாட்டர்னால் அதில் வந்து ஒரு 15 துளிகள் எலுமிச்சை சாறு கலந்து கொஞ்சமாக தேன் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்து காலையில் இதை பருகலாம். ஸோ எலுமிச்சை சாறு சேர்த்து காலையில் இதை பருகிட்டோம்னா நம்ம எம்டி ஸ்டொமக்லேயே இதை குடிக்கும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் குறைய ஆரம்பிக்கும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த கொஞ்சம் கொஞ்சமாக கழிவுகள் வெளியேறும்போதும் கொழுப்பு, உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்பும் வந்து கரைஞ்சி வெளியில் வர ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து எலுமிச்சை சாறை பயன்படுத்த பயன்படுத்த உடலில் பல நன்மைகள், அதுவும் நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் வந்து நமக்கு சரியாக ஆரம்பிக்குது. ஸோ இதனோடு சேர்த்து இன்னும் பல நன்மைகள் இருக்குது. அதற்கேற்ற மாதிரி நம்ம எலுமிச்சையை பயன்படுத்திக்கலாம். ஸோ எலுமிச்சை சாறு இதோட பார்த்தோம்னா கொலஸ்ட்ரால் லெவல் குறையணும், ஹார்ட்டில் வந்து பிளாக் இருக்குங்க, கொலஸ்ட்ரால் லெவல் குறையணும், வெயிட் லாஸ் ஆகணும் அப்படின்னா எலுமிச்சையை எப்படின்னா வாரம் ஒரு முறை இந்த மாதிரி பயன்படுத்தலாம். ஒரு முழு எலுமிச்சை பழத்தை எடுத்துகிட்டு அதை வந்து 4ஆக கட் பண்ணிக்கணும். ஸோ தோலோடையே எடுத்து தண்ணீரில் போட்டுடணும். 1 லிட்டர் தண்ணீரில் ஒரு எலுமிச்சை பழம் முழுசாக போட்டுடணும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஓமம், இது மூன்றும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டே வரணும். இந்த தண்ணீர் வந்து நல்லா கொதிச்சுட்டு ஒரு அரை லிட்டர் வந்ததுக்கப்புறம் வடிகட்டி இந்த தண்ணீரை நம்ம எடுத்து வச்சுக்கணும். இந்த தண்ணீரை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா வாரம் ஒரு முறை அப்பப்போ இந்த தண்ணியை வந்து ஒரு 50-60 ml அந்த அளவுக்கு இந்த தண்ணியை நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகளோ, இல்லை நமக்கு ஃபேட்டி லிவர் மாதிரியோ, இல்லை கொழுப்புகள் நிறைஞ்சிருக்கு, உடலில் வந்து கொழுப்புகள் சத்து வந்து நிறைஞ்சிருக்கு, இதை கரைக்கிறதுக்கு நம்ம இதை வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி வாரம் ஒரு முறை பயன்படுத்தும் பொழுது முக்கியமாக பித்த பையில் இருக்கக்கூடிய கற்களும் கரையும். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு கால் பிளாடரில் இருக்கக்கூடிய ஸ்டோன் எப்படிங்க நம்ம வந்து சரி செய்கிறதுக்கு, அதற்கான பெஸ்ட்டு ஒரு ரெமெடி என்ன, home remedy என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு Lemon தான் ஒரு முக்கியமான ஒரு வழிமுறைன்னு சொல்லலாம். ஸோ இந்த தண்ணீரை வாரம் ஒரு முறை அப்பப்போ நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகள் வந்து கரைய ஆரம்பிக்கும். ஸோ இதுவே வந்து பார்த்தோம்னா நிறைய பேருக்கு தைராய்டு கிளாண்ட் வந்து ஸ்வெல்லிங் இருக்கும். கழுத்தை வந்து தூக்கிட்டு அப்படி காட்டினாங்கனாவே நம்ம கழுத்து கீழே வந்து பார்த்தோம்னா நல்ல ஒரு ஸ்வெல்லிங் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். வீக்கம், ஸோ அதிகமான வீக்கம் இருக்கும். அந்த வீக்கத்தை வந்து சரி செய்யறதுக்கும் நம்ம என்ன பண்ணலாம்னா எலுமிச்சையை பயன்படுத்தலாம். எப்படி இந்த எலுமிச்சை பயன்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து இந்த கருஞ்சீரகம் பொடி இருக்கு இல்லைங்களா, கருஞ்சீரகம் பொடி, அதனோட முருங்கை விதை பொடி, இது ரெண்டுமே எடுத்து வச்சுக்கணும். ரெண்டுத்துக்குமே இருக்கக்கூடிய முக்கியமான ஆக்ஷன் என்னன்னு பார்த்தோம்னா தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றும். அது மட்டும் இல்லாமல் தைராய்டு கிளாண்ட் ஸ்வெல்லிங் இருக்குது, தைராய்டு கிளாண்ட் வீக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு நமக்கு இது பயன்படுது. ஸோ இந்த கருஞ்சீரகம், முருங்கை விதை ரெண்டு பொடியும் ஒன்று சேர்த்து எலுமிச்சை சாறு விட்டு நல்லா கலந்து தொண்டை பகுதியில் நம்ம மேல்புறமாக பற்று போடணும். ஸோ இந்த மாதிரி பற்று போடும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக வீக்கம் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய வீக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தைராய்டு கிளாண்டில் இருக்கக்கூடிய ஸ்வெல்லிங் வீக்கம் குறையும் பொழுது நல்லாவே நமக்கு நிறைய மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்குது. ஸோ இதே மாதிரி தான் நம்ம சருமத்தில் ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கும் எலுமிச்சை நமக்கு பயன்படுது. முக்கியமாக பார்த்தோம்னா ரத்த கட்டு இருக்குது, வலி இருக்குது அப்படின்னா இதற்கு ஜம்பீர தைலம் நம்ம பயன்படுத்துகிறோம். ஜம்பீர தைலம்னா எலுமிச்சை சாறு பிரதானமாக வைத்து செய்யக்கூடிய தைலம். ஸோ இதற்கு வந்து பார்த்தோம்னா எலுமிச்சை சாறு நல்லா நம்ம பிழிஞ்சி சாறு மட்டும் எடுத்துக்கணும். இதனோட வெள்ளை வெங்காய சாறு எடுத்துக்கணும். ஸோ இதை ரெண்டும் இதனோட கொஞ்சமாக பார்த்தோம்னா மிளகு பொடி நம்ம எடுத்துக்கணும். அதனோட ஆமணக்கு இலையை அரைத்து விழுது, இது எல்லாமே ஒன்று சேர்த்து நல்லெண்ணெய் 1 லிட்டர்னா இதனோட விளக்கெண்ணெய் ஒரு 250 ml 250 ml விளக்கெண்ணெயை கலந்து இந்த மூலிகைகள் எல்லாமே அதனோடு சேர்த்து காய்ச்சி எடுத்து வைக்கிறது தான் ஜம்பீர தைலம் அப்படின்னு சொல்லுவோம். இதை நம்ம பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக மூட்டுக்களில் இருக்கக்கூடிய வலி குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதிகமான வலி இருக்கா மூட்டுக்களில், இதை சரி செய்கிறதுக்கும் நமக்கு ஜம்பீர தைலம் பயன்படுது. இதையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். சருமத்தில் ஏற்படக்கூடிய பல வகையான பிரச்சனைகளுக்கு நமக்கு பயன்படுது. முக்கியமாக எலுமிச்சை தோல் இருக்கு இல்லைங்களா, உலர்ந்த தோலை வந்து பொடி செய்து தேங்காய் எண்ணெயில் கலந்து நம்ம ஃபேஸ்லேயோ இல்லை கழுத்தை சுற்றி கருமை நிறம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துலையோ நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்போது சருமம் நல்லாவே பொலிவாக இருக்கும். ஸோ இரவு நேரத்தில் தூங்கும்பொழுது இதை வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ தொடர்ந்து இரவு நேரத்தில் அந்த எண்ணெயோடு கலந்த அந்த எலுமிச்சை தோல் உலர்ந்த பொடியை கலந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டே வரும்போது தோல் வந்து நல்லா வெண்மையாகவும் மற்றும் அந்த டெட் செல்ஸ் எல்லாமே வெளியில் வர ஆரம்பிக்கும். ஸோ நம்ம உடலுக்கு இது மட்டும் கிடையாது, சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகள் இருக்குது. ஸோ ஜாதி சம்பீர குழம்பு அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்குது. இது வந்து பல வகையான நோய்களை வந்து குணமாக்குவதற்கு, குன்மம் தொடர்பான பிரச்சனைகளை குணமாக்குவதற்கும் பயன்படுது. அதே மாதிரி தான் அய ஜம்பீர கற்பம் அப்படின்னு சொல்கிற மருந்து. ஸோ இதையும் நம்ம பயன்படுத்தும் பொழுது ரொம்ப நமக்கு வந்து பிளட் லாஸ் இருக்குது, கேன்சர் மாதிரியான நோய்களில் ஹீமோகுளோபின் லெவல் குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னாலோ, சிறுநீரக பாதிப்பு இருந்து ஹீமோகுளோபின் லெவல் குறையுது அப்படின்னாலோ, நம்ம இந்த ஜாதி ஜம்பீர குழம்பும் இதனோடு சேர்ந்து அயபிருங்கராஜ கற்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்தையும் நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இது எல்லாமே மருத்துவர் ஆலோசனைப்படி எடுக்கும்பொழுது சீக்கிரமாக நமக்கு வந்து அந்த நோயில் இருந்து அந்த குறிகுணங்கள் சிம்டம்ஸ் வந்து நமக்கு குறைஞ்சிக்கிட்டே வந்து குணம் பெறவும் இந்த மருந்துகள் நமக்கு பயன்படுது. ஸோ எலுமிச்சை ராஜக்கனி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எலுமிச்சையோட பலன்கள் இன்னும் நிறையவே இருக்குது. எலுமிச்சை இலைகளை வந்து நம்ம டீ மாதிரி போட்டு குடிக்கலாம். சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வந்து இது ரொம்ப நல்லது. ரொம்ப தலைவலி இருக்குது, அதை சரி செய்கிறதுக்கும் நமக்கு இது பயன்படுது. ஸோ எலுமிச்சையோட பலன்கள் அது யார் யாரெல்லாம் எப்படி பயன்படுத்தலாம்னு பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.